ஏகாதசி திதி ஸ்ரீ ஹேரம்ப கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ ஹேரம்ப கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜிகி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில நாற்பத்தி ஏழாம் பாடல், இல் வாழ்க்கையில் இன்பம் பெற. என் முன் வாழ வழிவகுத்து விட்டாய், வளம் பெறும் பொன் வாழ்வு ஒன்று காட்டினாய், ஞானம் புகழ் உன் வாழ்வு ஒளி என் மீது வீசியே, என்றும் நின் வாழ்வை என் வாழ்வு ஆக்கிய நாயகியே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இன்றைய வளர்ப்பிறை தசமி மற்றும் ஏகாதசி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ நீலபதாகா மற்றும் ஸ்ரீ விஜயா திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நீலபதாகா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று காலை எட்டு நாற்பத்தொன்பது மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ விஜயா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி தசமி திதி இன்று காலை எட்டு நாற்பத்தொன்பது மணி வரை, அதன் பின் ஏகாதசி திதி. கிழமை திங்கட்கிழமை. யோகம் விஷ்கம்ப நாம யோகம் இன்று காலை பத்து முப்பத்தி மூன்று மணி வரை, அதன் பின் பிரீத்தி நாம யோகம். கரணம் கரசை நாம கரணம் இன்று காலை எட்டு நாற்பத்தொன்பது மணி வரை, அதன் பின் வனசை நாம கரணம் இன்று இரவு ஒன்பது பத்தொன்பது மணி வரை, அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று காலை பத்து முப்பத்தி மூன்று மணி வரை, அதன் பின் திருவாதிரை நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் அறை, விவாக சக்கரம் தெற்கில், வாரசூலை கிழக்கில், யோகினி பூமியில், சிராத்த திதி ஏகாதசி திதி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பது மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினாறு மணி, சந்திர உதயம் மதியம் ஒன்று ஐம்பத்தேழு மணி, சந்திர அஸ்தமனம் பின்னிரவு மூன்று இருபத்தி நான்கு மணி. ராகு காலம் காலை ஏழு ஐம்பத்தெட்டு மணி முதல் ஒன்பது இருபத்தாறு மணி வரை. குளிகன் மதியம் ஒன்று ஐம்பத்தோரு மணி முதல் மூன்று பத்தொன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து ஐம்பத்தைந்து மணி முதல் பனிரெண்டு இருபத்தி மூன்று மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம் சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. மிதுன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி.
மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபக்ருது வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திதி தேய்பிறை சதுர்தசி திதி அன்று மாலை நான்கு பதினெட்டு மணி வரை, அதன்பின் அமாவாசை திதி. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அன்று மதியம் இரண்டு நாற்பத்தோரு மணி வரை, அதன் பின் அவிட்ட நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ புத பகவானும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும் ஸ்ரீ சந்திர பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஸ்ரீ சுக்ர பகவானும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.